வணக்கம் நண்பர்களே. பிள்ளையானின் கட்சி காரியாலயத்தில் தோட்டாக்கள் உள்ளிட்ட பொருட்கள் மீட்கப்பட்டதாக செய்திகள் தற்பொழுது வருகின்றன. பிள்ளையானுடைய கட்சி காரியாலயத்திலிருந்து தோட்டாக்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. TAMIL மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமை காரியாலயத்தை கொழும்பிலிருந்து சென்ற சிஐடியினர் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் வெள்ளிக்கிழமை முற்றுகையிட்டு தேடுதல் மேற்கொண்டார்கள். ஏற்கனவே அவர் தற்பொழுது சிறைச்சாலையில் அல்லது நான்காம் மாடியில் இருந்து இருக்கின்றார். அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மூன்று மாத காலம் தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்கப்படுகிறார். மட்டக்களப்பு முதலாவது பாவிக்கரை வீதியில் அமைந்துள்ள TAMIL மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமை காரியாலயத்தை விசேட அதிரடிப்படையினர் முற்றுகையிட்டு சோதனை நடத்தினார்கள் என்றும், அங்கு மூன்று தொலைபேசிகள், ஒரு சாரதி அனுமதி பத்திரம், ஒரு கடவுச்சீட்டு, ஒரு ஐபோட் ஒன்று, கை கைத்துப்பாக்கி உரை ஒன்று, ஒன்பது மில்லி மீட்டர் ரக துப்பாக்கி தோட்டாக்கள் ஆறு, ரிப்பீட்டர் துப்பாக்கியின் ஐந்து வெற்று தோட்டாக்கள் ஆகியவற்றை மீட்டிருப்பதாக சொல்கின்றார்கள். ஆகவே இது சர்வ சாதாரணமான ஒரு விஷயம். பிள்ளையானின் அலுவலகத்தை தோண்ட தோண்ட பல முக்கியமான தகவல்கள் வெளியாகும் என்றே சிஐடியினர் யோசிக்கிறார்கள். இது தொடர்பாக பிள்ளையானை ஏன் என்பிபி அரசாங்கம் தற்பொழுது குறிவைக்கிறது என்பது தொடர்பாக அரசியல் செயற்பாட்டாளர் மற்றும் அரசியல் ஆய்வாளர் சிவலிங்கம் அவர்களோடு நாம் தொடர்பு கொண்டு கேட்போம். வணக்கம் திரு சிவலிங்கம் அவர்களே.
வணக்கம் அனஸ் அவர்களே, என்னை அழைத்தமைக்கு முதலில் நன்றிகள்.
மிக நீண்ட காலத்துக்கு பிறகு நாங்கள் சந்திக்கிறோம் மிஸ்டர் சிவலிங்கம். இப்பொழுது இருக்கின்ற முக்கியமான முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப ஓகே, பிள்ளையானுடைய பழைய அரசியல் விஷயங்கள், அந்த விடயங்கள் எல்லாம் எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்.
ஆமாம்,
ஆகவே தற்பொழுது பிள்ளையான் தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்கப்பட்டு வருகின்றார். பிள்ளையானுடைய அலுவலகத்தை தோண்டி என்ன விஷயத்தை எடுக்க அவர்கள் யோசிக்கிறார்கள்?
இதொரு நாங்கள் இதை ரெண்டு அம்சங்களில் அவதானிக்கணும். அதாவது கடந்த காலங்களில் இவர் ஒரு நூல் ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதாவது உயிர்த்த ஞாயிறு சம்பந்தமாக அவருடைய அவதானிப்புகளை அவர் புத்தக வடிவிலே வெளியிட்டிருந்தார். இந்த காலகட்டத்தில் இதற்கு முன்னதாக கோதபாய ராஜபக்ச அவர்கள் பாதுகாப்பு செயலாளராக இருந்த காலகட்டங்களில் இடம்பெற்ற சம்பவங்களை நாங்கள் நினைவூட்டுவது மிக முக்கியமானது. ஏனெனில் அப்பொழுது விடுதலை புலிகள் விடுதலை புலிகளிலிருந்து கருணாமான், பிள்ளையான் ஆகியோர் வெளியேறிய காலம். அவர்கள் இந்த இருவரையும் தங்களுடைய பயன்பாட்டுக்கு, அதாவது விடுதலை புலிகளை அழிப்பதற்கு அவர்களை பயன்படுத்துவதற்கான ஒரு செயல்முறையில இறங்கிய காலமாக இருந்தது. அந்த வேளையில் கோத்தபாய ராஜபக்ச அவர்களுக்கு தகவல் கிடைத்திருந்தது. அதாவது விடுதலை புலிகள் கொழும்பில் உள்ள வர்த்தகர்களிடம் அவ கொழும்பில் உள்ள வர்த்தகர்கள் விடுதலை புலிகளுக்கு பணம் கொடுக்கிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டுகள் வெளிவந்திருந்தன. இதன் காரணமாக கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் இந்த முதலாளிகள் யார், இவர்கள் மறைமுகமாக ஏன் பணம் கொடுக்கிறார்கள், இவர்களை இந்த முயற்சியை தடுக்க வேணும் என்ற நோக்கத்துக்காக கருணா அம்மான், பிள்ளையான் போன்றவர்கள் பயன்படுத்தப்பட்டார். இங்கே உள்ள முக்கியமான அம்சம் என்னென்னா, இந்த க அதாவது அரசாங்கம் பிள்ளையான், கருணா அம்மான் போன்றோருக்காக இராணுவ, அதாவது ஒரு துணை இராணுவ படை ஒன்றை நிறுவி அவர்களுக்கு போதுமான அளவு வாய்ப்புகள் வசதிகளை அவர்கள் கொடுத்து, அதாவது பணம் வழங்குறது, ஆயுதங்கள் வழங்குறது, இது போன்ற பல ஏற்பாடுகளை அவர்கள் செய்திருந்தார்கள். இந்த இதன் காரணமாக பிள்ளையான், கருணாம்மான் போன்றோர் தங்களுக்கென ஒரு தனி துணைப்படியாக இருந்து இந்த நகை தொல் நகைக்கடை உரிமையாளர்களிடம் முதலிலே கப்பங்களும் பின்னர் அவர்களை கடத்துகின்ற செயற்பாடுகளும் இடம்பெற்றிருந்தன. இந்த தொடர்ச்சியான கடத்தல்களும் கப்பம் வாங்குவதும் தொடர்ச்சியாக அதிகரித்த நிலையில் இந்த அந்த நேரத்தில் TAMIL TAMIL அரசியலில் ரவிராஜ் அவர்கள் சிங்கள மக்களினதும் TAMIL மக்களினதும் நம்பிக்கைக்குரிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக செயற்பட்டிருந்தார். அதன் காரணமாக கொழும்பிலிருந்த நகைக்கடை உரிமையாளர்கள் பலர் பாராளுமன்ற உறுப்பினர் ரவிராஜ் அவர்களுக்கு முறைப்பாடு ஒன்றை முறைப்பாடு பலவற்றை அவருக்கு தெரிவித்திருந்தார். எனவே ரவிராஜ் அவர்கள் இந்த முறைப்பாடுகள் எல்லாவற்றையும் பாராளுமன்றத்தில் தெரி தெரிவிக்க போவதாக கூறித்தான் அந்த அதை திரட்டி வச்சிருந்தார். அப்ப இதுல இன்னொரு முக்கியமான அம்சம், ரவிராஜ் அவர்கள் பாராளுமன்றத்திலே இந்த தகவல்களை வெளியிட போவதாக உள்ளுக்கிருந்த தகவல்கள் கிடைச்சதால தான் கோத்தபாய ராஜபக்ச அவர்களுடைய ஆதரவோடு அவர்கள் இவர் பாராளுமன்ற உறுப்பினர் ரவிராஜ் அவர்களை படுகொலை செய்ததாகவும் இப்பொழுது தகவல்கள் வருகின்றன. எனவே நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதிலாக இதை பார்க்கணும் என்றால், இந்த பல்வேறு கடத்தல்கள், பணம் பறித்தல்கள், படுகொலைகள் பலவற்றுக்கு இவர்கள் ஒரு அரசாங்க இராணுவத்தின் துணைப்படியாக செயற்பட்டது முக்கியமான அம்சமாக இருக்கிறது. எனவே நீங்கள் குறிப்பிட்டது போல இவர்கள் ஜனநாயக நீரோட்டத்துக்கு வந்ததாக கூறினாலும் கூட இவர்களுடைய பணபலம் மற்றது இராணுவத்தினுடைய துணை இவைகள் காரணமாக இவர்களிடம் ஆயுதம் இருந்திருக்கலாம் என்பது பொதுவாகவே பகல் பலரும் ஊகிக்கக்கூடியது. அந்த அடிப்படையில் நீங்கள் தெரிவிக்கின்ற கருத்துக்களை பார்க்கும் பொழுது இவற்றில் நாங்கள் இதனை உறுதிப்படுத்த முடியும். அதாவது ஏதோ ஒரு வகையில் இந்த படுகொலைக்கான ஆயுதங்கள் இவர்களிடம் இருந்திருக்கின்றன. இப்பொழுது வெளிவருகின்ற செய்திகளின்படி முக்கியமான பலருடைய உடல்கள் கூட புதைத்து வைக்கப்பட்ட இடங்கள் தற்பொழுது தோண்டி எடுக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
சரி, இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பிள்ளையானோட இருந்தவர்கள் சொன்ன தகவல்களின் அடிப்படையில தான் இந்த தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்ற ஒரு விஷயம் வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. ஆகவே வந்து பிள்ளையானோடு அந்த நேரம் இருந்து சுகானுபவம் அனுபவித்தவர்கள் தற்பொழுது பிள்ளையானுக்கு எதிராக மாறி இருக்கின்றார்கள் என்று கொள்ளலாமா?
நிச்சயமாக. ஏனெனில் நாங்கள் இதை இன்னொரு விதமாக பார்க்கணும். ஏனென்றால் இப்போ கடந்த காலங்களில் கோத்தபாய ராஜபக்ஷ, மஹிந்த ராஜபக்ஷ போன்றவர்களினுடைய அனுசரணை இவர்களுக்கு இருந்ததால இவர்கள் இதையும் செய்யக்கூடியதாக இருந்தது. இப்பொழுது அவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. அதாவது அவர்களும் எந்த நேரமும் சிறையில் தள்ளப்படலாம் என்கின்ற ஒரு நிலைமை காணப்படுகிறது. இதில் இன்னும் ஒரு முக்கியமான அம்சம் என்னென்னா, இப்பொழுது இதில் சம்பந்தப்பட்டவர்கள் சிலர் தங்களுடைய பெயர்கள் இப்ப இப்பொழுது உதாரணத்துக்கு வைத்துக் கொள்வோம், பிள்ளையானவர்களிடம் தீவிர விசாரணைகள் நடத்தப்படும் பொழுது அல்லது அவருடைய சகாக்கள் மீது விசாரணைகள் நடத்தப்படும் போது அவர்கள் இதில் சம்பந்தப்பட்ட பலரை அவர்கள் வெளிப்படுத்தக்கூடும். ஏனென்றால் அவர்களுக்கான பாதுகாப்பு இனி இல்லை. ஆனபடியா அவர்கள் என்ன செய்வார்கள்னா, தாமாகவே முன் வந்து அவர்கள் அரசாங்கத்தின் சாட்சிகளாக மாறத் தொடங்குவார்கள். இதுதான் உங்களுடைய இந்த கேள்வியினுடைய பின்னணியாக இருக்கிறது. அதாவது இனி தங் தங்களால தங்களை யாரும் பாதுகாக்க முடியாதென்ற நிலைமையில அவர்கள் என்ன செய்வார்கள், அரச சாட்சியாக மாறுவார்கள். இதுதான் அங்கே நடக்கிறது. அதன் காரணமாகத்தான் பலர் தாமாகவே முன்வந்து சாட்சியங்களை கொடுக்கிறபடியா பிள்ளையானவர்களை இனி காப்பாற்ற முடியாது என்கின்ற ஒரு சூழல் இப்பொழுது தெரிகிறது.
அதோடு வந்து இப்ப எனக்கு இன்னும் ஒரு யோசனை வருது என்னன்னா, இப்ப உள்ளுக்க வச்சு விசாரிச்சு கொண்டிருக்கிறார்கள். அவர் சொல்றார் தனக்கு படுக்க ஒன்றும் தரவில்லை, நிலத்துல படுக்க போட்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி உதய கம்மன்பிலவிடம் குறிப்பிட்டிருந்தார், தன்னை வந்து டோர்ச்சர் பண்றாங்கன்னு சொல்லி. ஒன்று. இரண்டாவது வந்து இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலை திசை திருப்புறதுக்காக வேண்டி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் இவ்வாறான செயல்பாடுகளை செய்கின்றதா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுகிறது இல்லையா மிஸ்டர் சிவலிங்கம்?
இது இது பொதுவாகவே நாங்கள் இது என்னன்னு பார்க்கலாம் என்றால், கடந்த கடந்த எழுபத்தஞ்சு ஆண்டுகளாக இலங்கையில நடைபெற்று வந்த ஆட்சி அரசியல் முறை இன்றைக்கு இல்லை. ஏனென்றால் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேர்தலுக்கு பிற்பாடு இலங்கையில ஒரு மூன்றாவது கட்சி ஆட்சி முறை வந்துட்டுது. இந்த ரெண்டு கட்சி ஆட்சி முறையில இருந்து மாறி மூன்றாவது கட்சி ஒன்று பதவிக்கு வந்திருக்கு. அது இந்த கடந்த எழுபத்தஞ்சு ஆண்டுகளாக குடும்ப ஆட்சி, அதிகார ஏகபூவம், அவர்களுடைய குழு ஆட்சி, இதெல்லாம் தானே. அதாவது ஒரு ஒரு தரப்பில் பண்டாரநாயக்க குடும்பம், பிறகு ராஜபக்ஷ குடும்பம், இப்படி ஒவ்வொரு ரணில் அந்த ஜே ஆர் ஜெயவர்தன் குடும்பம், இவ்வாறான குடும்ப ஆட்சியில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மக்கள் ஒரு எதிர்பாராத ஒரு முடிவொன்றை கொடுத்திருக்கிறார். அப்ப இந்த நிலைமையில இருந்து நாங்கள் பார்க்கும் பொழுது இவியல் எழுபத்தஞ்சு ஆண்டுகளாக எதை சொன்னார்களோ, அதாவது இது இதை இதை மறைக்கிறதுக்கு இது, அதை மறைக்கிறதுக்கு இது என்று சொல்லி இருக்க கூடும். ஆனால் இப்பொழுது இருக்கிற அரசாங்கம் தெளிவா சொல்லி இருக்குது, நாங்கள் இதுல தலை போட மாட்டோம், சட்டம் தன்னுடைய வேலையை செய்ய வேணும். அப்ப இந்த பழைய பாணியில நாங்கள் அரசியலை செய்தவியல் அல்லது அபிப்பிராயங்களை சொன்னவியல் அவை யோசிப்பினம், ஓ அரசாங்கம் மக்கள் பட்டினியால பொருளாதார இந்த விலை ஏற்றத்தால மக்கள் படுகிற துன்பத்தில இருந்தவைன்ற கவனத்தை திருப்புறத்துக்காக இப்படி சில பேரை போட்டு உள்ளுக்கு சிறையில தள்ளுறதுக்கு அது பார்க்கலாம். ஆனால் நாங்கள் இதில கவனிக்க வேண்டியது, இதிலே அரசாங்கத்தினுடைய நேரடி தலையீடு எதுவும் இல்லை என்றது எங்களுக்கு தெளிவா தெரியுது. ஏனென்றால் உதாரணமாக பத்து ஆண்டுகளுக்கு முதல் இந்த கரம்போட் வாங்கின இந்த இந்த அழுத்கமகே போன்றவர்கள் பத்து வருஷம் சட்டத்தின் பிடியில இருந்து தப்பி இருக்கிறார். அப்ப இது எது சாத்தியமானதென்றால் அன்றைக்கு அவர்களுடைய ஃபைல்களை மூடி வைக்கிறதுக்கான ஒரு ஆட்சி கட்டுமானம் அவர்களுக்கு இருந்திருக்கும். இப்பொழுது அந்த ஃபைல்களை மூடி வைக்கவும் முடியல, திறக்கவும் முடியல, தங்களை காப்பாற்றவும் முடியல. இந்த அரசாங்கம் வந்து ஏழு மாதத்துக்குள்ள இந்த ஃபைல்கள் எல்லாம் திறந்து இந்த சமூக சமூகத்தின் பொருளாதார குற்றவாளிகளை, அதாவது உங்களுக்கு நல்லா தெரியும், ஜெனீவா மனித உரிமை ஆணைக்குழு சொல்லி இருக்கு, இலங்கையில ஒரு பொருளாதார குற்றம் எக்கனாமிக் கிரைம் நடந்திருக்கு. அதை அந்த அரசியல்வாதிகள் சட்டத்தின் பிடியில இருந்து தப்பி இந்த குற்றங்களை செய்திருக்கணும். அப்ப இப்ப உள்ள ஊடகங்கள் இதுகளை வெவ்வேறு விதமா தேய்ச்சி கூறினாலும் இந்த அரசாங்கம் ஏழு மாதத்துக்குள்ள இந்த இந்த அரசியல் கட்டுமானத்தில் இருக்கிற ஊழல், பழைய குற்றவாளிகள், சட்டத்தை மீற எண்ணுகின்ற அதிகார வர்க்கத்தை கட்டுப்படுத்துகிற ஒரு முயற்சியாகத்தான் நாங்கள் பார்க்க வேணுமே தவிர சில ஊடகங்கள் அல்லது சில அரசியல் விமர்சகர்கள் சொல்றது போல மக்களின் கவனத்தை திருப்புவதற்காக மட்டும் நாங்கள் பார்க்க முடியாது.
ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப வெளியில இருக்கிறார்கள் வாருங்கோ, புலம்பெயர் TAMIL மக்கள் வாருங்கோ, அங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கோ என்றெல்லாம் சொல்கின்ற என்பிபி அரசாங்கம் தற்பொழுது அகதி பாஸ்போர்ட் எடுத்திருக்கிறார், INDIA வில இருந்து வந்திருக்கிறார், எல்லா வகையான ஆவணங்களும் இருக்கு, ஏன் திரும்ப கைது செய்திருக்கின்றார்கள்? அவரை விடலாம் தானே? இப்ப என்ன அது அது என்ன பிரச்சனை இப்ப?
இந்த பிரச்சனையில் உண்மையில் எங்களுக்கு ஆஹ் இப்ப இன்னொரு உதாரணத்துக்கு இன்னொரு கேள்வியை நாங்கள் எங்களுக்குள்ள கேட்டா, ஆயிரக்கணக்கானவர்கள் தினமும் இலங்கைக்கு போயினோம், உலகம் முழுவதிலிருந்தும் போயினோம், முன்னாள் குற்றவாளிகள் என்று கருதப்பட்டவர்களும் போகிறார்கள். இந்த நிலைமையில ஒருவர் இலங்கைக்கு போய் அவர் சட்டத்தின் விசாரணைக்குள்ள இருக்கிறார்ன்றதுக்காக இந்த ஆயிரக்கணக்கான மக்கள் தினமும் போறதை நாங்கள் அது என்னென்று நாங்கள் விளங்கப்படுத்துறோம்? அப்பா அப்படி என்றால் ஏதோ சட்டத்துக்கு புறம்பான ஒரு அலுவல் ஒன்று அங்க நடந்திருக்கின்றதை தவிர எவ்வாறு நாங்கள் இதை வியாக்கியானப்படுத்துறோம்? நாங்கள் எங்களை கேட்க வேண்டிய கேள்வி, பல லட்சம் மக்கள் தினமும் இலங்கைக்கு போய் வர்ற நிலைமையில ஒருவர் விசாரணை செய்யப்பட்டார் என்பதற்காக ஒட்டுமொத்த அரசாங்கத்தின் நடவடிக்கையையும் அந்த மையால பூச வலிக்கிறது ஒரு நியாயமான விமர்சனம் ஒன்று நாங்கள் எங்களை கேட்க வேண்டியிருக்கு.
இப்ப என்பிபி ஓகே, என்பிபி ஒரு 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 அமைப்பாக அது கட்டி எழுப்பப்பட்டது. ஆனால் ஜேவிபி தற்பொழுது அதுக்குள்ள புகுந்து தான் முன்னிலையாகி ஜேவிபியினுடைய அதிகாரம் அதிகரிப்பதாக தற்பொழுது தெரிவிக்கப்படுகிறது. அது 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 சரியா?
இது ஒரு முக்கியமான கேள்வி. ஏனென்றால் உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரையும் ஜேவிபி, அதாவது இப்ப கிட்டத்தட்ட அறுபது வருஷ காலமாக ஜேவிபியாலே அதிகாரத்துக்கு வர முடியல. நாங்கள் அது எங்க கவனத்துக்கு எடுக்கணும். அறுபது ஆண்டுகளாக ஜேவிபியால அரசியல் அதிகாரத்துக்கு வர முடியல. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பல்கலைக்கழகத்தில் இருக்கிற பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள், மாணவர்கள் இவர்கள் எல்லாரும் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரையிலே அவை யோசிச்சினம், நாட்டில நடைமுறையில் இருக்கிற திறந்த பொருளாதாரம் நாட்டின் பொருளாதாரத்தையும் வளர்க்கையில பதிலாக ஏழைகளுக்கும் பணக்காரர்களுக்கும் இடையில ஒரு பாரிய இடைவெளி வந்திருக்குது. அதிகாரம் சில பிரிவினரின் கையில குவிக்கப்பட்டிருக்கு. பொதுவாக ஆங்கிலத்தில் சொல்வார்கள், குரோனி கேபிட்டலிசம், அதாவது ஒரு குழு முதலாளித்துவத்தின் கையில இது போயிருக்கு. அப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அவ யோசிக்கணும், இலங்கையில கடந்த நாற்பது ஆண்டுகளாக நிலவுகின்ற இந்த திறந்த பொருளாதாரம் நாட்டு மக்களை ஒரு நுகர்வு சமூகமாக மாற்றியிருக்கே தவிர அது உற்பத்தி ஒன்றையும் செய்ய முடியாத சமூகமாக மாற்றியிருக்கு. இது தொடர்ந்து நீடிக்கும் என்றால் நாடு நிலைச்சு நிற்கலாதுன்ற முடிவுக்கு அந்த கல்வியாளர்கள் வரியினம். அவியல் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டளவில தேசிய மக்கள் சக்தி என்கின்ற அமைப்பை உருவாக்கி அவியல் பாடசாலை மாணவர்களுக்கு போதிக்கிறத விட்டுட்டு கிராமங்கள்ல போய் சாமானிய மக்களுக்கு சொல்ல துவங்கினார்கள், இதுதான் நாட்டின் நிலைமை என்று. அவர்கள் அப்படி சொல்லும் பொழுது தான் அவர்களுக்கு தெரிஞ்சது, அந்த மக்கள் மத்தியிலே ஒரு இறுக இறுக்கமான கட்டுமானமாக ஜேவிபி தான் அங்கு இருந்திருக்கு. அப்ப ஜேவிபியும் பார்த்தது, அறுபது வருஷமா எங்களாலே ஆட்சி கட்டுமானத்துக்கு போக முடியல, ஏனென்றால் எங்க கருத்தை மக்கள் நம்பல. இப்பொழுது தேசிய மக்கள் சக்தி இதை வேறு விதமாக விளங்கப்படுத்திக்கல, மக்கள் நினைக்கிறார்கள் அதுதான் சரியான வழி என்று. அப்ப என்ன நடக்குதுன்னா ஜேவிபி தன்னுடைய நிலைப்பாட்டில இருந்து மாற்றத்தை கொண்டது. அதாவது நாங்கள் மக்களுக்கு சேவை செய்யணும், அதிகாரத்துக்கு வர வேணும் என்றா எங்களுடைய அரசியல் போக்கிலையும் கொள்கை கோட்பாடுகளையும் மாற்றம் கொண்டு வரணும் என்று. ஆனபடியாத்தான் அவர்கள் என்ன தீர்மானிக்கிறார்கள்னா, தேசிய மக்கள் சக்தியோட நாங்கள் ஒரு இணக்கத்துக்கு போகணும் என்று. அந்த அடிப்படையில தான் தேசிய மக்கள் சக்திக்கு ஜேவிபி தேவைப்படுது. என்னென்னா ஸ்தாபன கட்டுமானம் தேவையா இருக்கும். ஜேவிபிக்கு என்ன தேவைப்படுதுன்னா மக்களுக்கு தேவையான மக்களால விளங்கப்படுத்தக்கூடிய அரசியலை இவர்களால தான் கொடுக்க முடியுது. ஆனபடியாத்தான் ஒருதருக்கு ஒருதர் தேவைப்படுற காரணத்தினாலே ஒரு கூட்டு வச்சிருக்கு. நீங்கள் கேட்டது போல ஜேவிபியினர் தேசிய மக்கள் சக்தியை கட்டுப்படுத்தினமோ அல்லது தேசிய மக்கள் சக்தி ஜேவிபியை கட்டுப்படுத்துதோ கட்டுப்படுத்துதோன்றது நீங்கள் அவதானித்தது போலத்தான் எப்பொழுதுமே ஒரு முரண்பாடோடு தான் கூட்டணி இருக்கும். ஏனென்றா கூட்டணி என்பது அந்த கூட்டணியில இருக்கிற கட்சிகள் தமக்கான அதிகாரத்தை நோக்கித்தான் அவர்கள் போவார்கள். அப்ப இந்த நிலைமையில இந்த முரண்பாடு, அதாவது தேசிய மக்கள் சக்திக்கும் ஜேவிபிக்கும் இடையில ஒரு முரண்பாடு தொடர்ச்சியாகவே இருக்கும்.
ஆனால் அவ்வாறு இருந்த போதிலும் கூட இரண்டு பேருக்கும் தெரியும், இந்த முரண்பாடு மக்கள்ல இருந்து நம்பிக்கை ஈனத்தை கொண்டு வரும் என்றால் தங்களாலே எதுவும் செய்ய முடியாமல் போகும். ஆனபடியா இவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் ஐக்கியமும் போராட்டமும் என்ற அடிப்படை, யூனிட்டி அண்ட் ஸ்ட்ரகிள், அந்த அடிப்படையில இவர்கள் இணைஞ்சு போகத்தான் போகிறார்கள்.
இப்ப டில்வின் சில்வாவினுடைய ஆதிக்கம் மிக அதிகமாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. நீங்க அவதானிச்சீங்களா அந்த விஷயத்தை?
நான் ஆதிக்கம் என்று சொல்ல மாட்டேன். ஏனென்றால் அவர்கள் வந்து அறுபது ஆண்டுகளாக ஒரு வர்க்க போராட்ட அரசியலைத்தான் அவர்கள் நடத்தி வந்தவர்கள். அவர்கள் ஒரு சாமானிய ஏழை மக்களுடைய தொழிலாளி வர்க்க புரட்சி ஒன்றை பற்றி தான் அவர்கள் பேசி வந்தவர்கள். அறுபது வருஷமா ஒரு தொழிலாளி வர்க்க புரட்சி அரசியலை பேசி வந்தவியல் எப்படி பாராளுமன்ற அரசியலுக்குள்ள போய் அந்த புரட்சி தத்துவங்களை நிறைவேற்ற முடியும்? பாராளுமன்ற அரசியல் என்றது ஒரு வகையில முதலாளித்துவ கட்டுமானத்தின் ஒரு அங்கந்தானே. அப்ப நீங்கள் பாராளுமன்றத்தில போனீங்கள் என்றால் நீங்கள் புரட்சியை கொண்டு வர இயலாது, பதிலாக முதலாளித்துவ கட்டுமானத்தை பலப்படுத்துற வேலையைத்தானே நீங்க செய்வீர்கள். அப்ப இதுல இருந்து எங்களுக்கு என்ன புரிஞ்சு கொள்ளணும் என்றால், அவியலும் புரட்சியை கைவிட்டுட்டு இந்த பாராளுமன்ற, அதாவது முதலாளித்துவ பாராளுமன்ற ஆட்சி முறைக்குள்ளால ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம் என்று நினைக்கணும். இதுல என்ன உண்மையாண்டால் தேசிய மக்கள் சக்தி அப்படித்தான் நினைக்குது. அதாவது நாற்பது வருஷ காலமா இலங்கையில இருக்கிற திறந்த பொருளாதாரம் சில நன்மைகளையும் தந்திருக்கு. அந்த நன்மைகளையும் கைவிடாமல் நாங்கள் புதிய வழியில சகல மக்களையும் இணைச்சு கொண்டு போகணும் என்று. ஆனால் ஜேவிபி கடந்த காலங்கள்ல முதலாளிகளுக்கு எதிராக இந்த பம்பா வெங்காயம் வித்தவரை கூட முதலாளி என்று சொல்லி கொலை செய்த காலங்கள் உண்டு. இது எப்படி நடந்து இந்த ஒரே பாதையில போறது? அப்ப நீங்கள் சொல்றது போல டில்வின் சில்வாவுக்கு நித்திர வராது. இது என்னடா நாங்கள் அறுபது வருஷமா கண்ட கனவை கைவிட்டுட்டு போகலுமோ? அப்ப இந்த முருகல் நிலை தொடர்ந்துதான் இருக்க போகுது. நாங்கள் TAMIL அரசியல்ல பார்த்தால் எவ்வாறான முரண்பாடுகள் தொடர்ச்சியா எழுபத்தஞ்சு வருஷ காலமா, உதாரணத்துக்கு பாருங்க, தமிழரசு கட்சிக்கும் TAMIL காங்கிரஸ் கட்சிக்கும் இடையில பல கொலைகள் நடைபெற்றிருக்கு. அதாவது கட்சி அரசியலுக்காக தேர்தல் காலங்கள்ல பல கொலைகள் நடைபெற்றிருக்கு. இதே மாதிரி தான் சிங்கள அரசியல்லையும் நடந்திருக்கும். ஆனபடியா நாங்கள் நீங்கள் இது நீங்கள் சொல்வது ஒரு அவதானிப்பு, அதாவது டில்வின் சில்வா போன்றவர்களால இதை ஜீரணிச்சு கொண்டு போக இயலாது. ஏனென்றா அந்த அவர் போதிச்ச கட்சி ஊழியன் இருக்கிறான் தானே, அவன் கேட்பான், நீங்கள் தானே சொன்னீங்கள் தொழிலாளி வர்க்கம் இது முதலாளித்துவ ஆட்சி, இதை வச்சிருக்க இயலாதுன்னு சொன்ன நீங்கள், நீங்க இப்ப முதலாளித்துவ ஆட்சியை பலப்படுத்தவில்லை போறீர்கள் இல்லை அந்த தொண்டன் கேட்பான் தானே. அப்ப டில்வின் சில்வா என்ன மறுமொழியை சொல்றது? அப்ப அவருக்கு ஒரு சிக்கல் இருக்குது. அப்ப அவர் அடிக்கடி இந்த இந்த பாதையை தடை போட்டு பார்ப்பார், கல்லுகளை போட்டு பார்ப்பார், இவன் நடப்பினமோ இல்லையோன்னு. இதுதான் நடக்குது. ஆனபடியா இதுல நாங்கள் சோர்ந்து போறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏனென்றா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இலங்கையில இருக்கிற சாமானிய TAMIL சிங்கள மக்கள் இந்த அரசாங்கத்தை பதவிக்கு கொண்டு வந்திருக்கணும். இது பணக்காரர் கொண்டறியில, முதலாளித்துவவாதிகள் கொண்டறியில, சாமானிய தங்களுடைய வாழ்க்கைக்காக போராடி கொண்டிருந்த மக்கள் தமக்கான ஒரு வாய்ப்பான காலம் வந்துட்டுது என்று யோசிச்சு சிங்கள மக்களும் வாக்களிச்சிருக்கணும், TAMIL மக்களும் சேர்ந்து வாக்களிச்சிருக்கணும். ஆனபடியா நாங்கள் இதை ஒரு பாசிட்டிவா யோசிக்கணும்ன்றதான் என்னுடைய கருத்து.
மிக நன்றி மிஸ்டர் சிவலிங்கம். மிக முக்கியமான பல தகவல்களை இன்றைய நேர்காணலில் நீங்கள் தந்தீர்கள். மீண்டும் மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். வணக்கம்.
எனக்கு இந்த வாய்ப்பை தந்தமைக்கு மிக்க நன்றி.